இந்த நோய்கள் இருக்கிறவங்க அதிகம்லாம் போய் உண்மையிலேயே சொல்ல போனா, அந்த திருவண்ணாமலையில போய் அங்க ரூம்ல எங்கன்னா தங்கினா கூட நோய் குணமாகும். எவ்வளவு பெரிய நோயும் குணப்படுத்தக்கூடிய சக்தி அந்த இடத்துல இருக்கு. யார் ஒருத்தர் தேய்பிறை அஷ்டமியில கிரிவலம் சுத்துறாங்களோ அவங்க வந்து பார்த்தோன்னா வாழ்க்கையில ஒரு தோல்வியே இருக்காது. தேய்பிறையில அஷ்டமியில யார் ஒருத்தர் நான் அடிச்சு சொல்றேன், இதை சுத்திட்டு அவங்க வந்து சொல்லட்டும், உண்மையிலேயே அவங்க ஜெயிக்கலன்னா என்னை வந்து கேட்கட்டும். அவ்வளோ ஒரு விஷயம் இருக்கு.
வளர்பிறையில தொடங்குனா தான் நல்லது நடக்குங்கிற மாதிரி சொல்லுவாங்க. நீங்க தேய்பிறை அப்படின்னு சொல்றீங்களே, அது ஏன்?
எனக்கு சிவபெருமான் சொன்ன அந்த வார்த்தை, நீ வந்து தேய்பிறை அஷ்டமியில கிரிவலம் சுத்து, நீ எது செஞ்சாலும் நீ வெற்றி அடைவாய்ன்னு சொன்னதுனால நான் அதை புடிச்சுக்கினேன். தேய்பிறை அஷ்டமியில நீ போனனா வாழ்க்கையில நீ வெற்றி தான், தோல்வியே கிடையாது. யார் ஒருத்தர் வந்து வில்வமா வந்து மரங்களை வச்சு அதுக்கு அடியில சிவனை வச்சு வழிபட்டாங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். பச்சரிசியில வெல்லம் போட்டு விளக்கு வச்சு அதை முடிச்ச பின்னாடி நீங்களே எடுத்து சாப்பிட்டீங்கன்னா நிச்சயம் அந்த இறைவன் அந்த சிவபெருமான் அதுக்குள்ள வந்து அந்த நம்ம உடல்ல போகும்போது நம்ம நோய்கள் குணமாகும். அவர் நினைச்சா சாதாரண மனிதனும் கோட்டீஸ்வரர் ஆக்கக்கூடிய சக்தி உண்டு. ஏன்னா லட்சுமிக்கே செல்வத்தை கொடுத்தவர் அவர் தான். ஏன்னா அவர்கிட்ட இல்லாத செல்வம் இல்லை. நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, ஓ சிவபெருமான் கோவக்காரு, அவர்கிட்ட செல்வம் இல்லை, அது இல்லை, உக்கரமான அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அவர்கிட்ட இல்லாத செல்வமே கிடையாது. ஓம் நமச்சிவான்ற ஒரு வார்த்தை சொல்லிட்டு மனசார போங்க, மனசார வாங்க. நிச்சயம் எந்த மந்திரமும் தேவையில்லை, மூலிகையும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லாம எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய விஷயம் அந்த திருவண்ணாமலையில இருக்கு.
Reflect Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மாந்திரிக குருஜி கே வேலுசாமி அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. இப்போ கார்த்திகை மாசம் கார்த்திகை தீபம் வரப்போகுது இல்லையா? நிறைய பேர் வந்து திருவண்ணாமலைக்கு போறதுக்கு பத்தி நிறைய விஷயங்கள் பிளான் பண்ணிட்டு இருப்பீங்க. ஸோ இந்த டைம்ல திருவண்ணாமலை பத்தி நிறைய விஷயங்கள் நம்ம கூட பேசுறதுக்காக அவர் இணைஞ்சிருக்காரு. வாங்க பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
இப்போ திருவண்ணாமலை பத்தி ரொம்ப நாளா நிறைய விஷயங்கள் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, நம்ம கேட்டுக்கிட்டே இருக்கோம். ஆனாலும் அந்த பேச்சு வந்து குறைஞ்ச மாதிரியே தெரியல. இன்னும் அதுக்கு வந்து பவர் வந்து கூடிக்கிட்டே தான் இருக்கு. ஒரு விஷயத்தை பத்தி பேச தொடங்குறோம் அப்படின்னா கொஞ்ச நாள் கழிச்சு அது கொஞ்சம் கம்மியாகும்ல. ஆனா திருவண்ணாமலைக்கு வந்து அப்படி கம்மியான மாதிரியே தெரியல. அப்படி என்ன ஸ்பெஷாலிட்டி அங்க இருக்கு? நீங்க எதனா உணர்ந்திருக்கீங்களா சார்? பர்சனலா அங்க போகும்பொழுது சில விஷயங்கள் உங்களுக்கு எதனா ஒரு தாக்கங்கள் ஏற்பட்டிருக்கா?
நிச்சயமாம்மா. நான் ஆரம்ப ஸ்டேஜில் வந்து பார்த்தோன்னா முதல்ல வந்து ஃபஸ்ட்டு சிம்பிளாக சாமியாருன்னு பேர் வாங்கும்போது திருவண்ணாமலை தீபத்துக்கு போயிடுவேன்.
ம். ம்.
அந்த திருவண்ணாமலை தீபத்துக்கு போயிட்டு நான் கிரிவலம் சுற்றுவேன் நான் கூட. ஏன்னா கிரிவலம் சுத்த சுத்த தான் நம்மளுடைய வாழ்க்கையே மாறிச்சு. நான் அதிலெல்லாம் உணர்ந்திருக்கிறேன்.
ம். ஓகே.
நிறைய பேருக்கு நான் இப்போ கூட சுத்த சொல்லியிருக்கிறேன். அப்போ வந்து நான் என்ன பண்ணுவேன், மேலே காரில் அப்போல்லாம் விட்டுருவாங்க, மேலே போவாங்க. அங்கே வந்து நான் 2 நாள் அப்போல்லாம் தீபத்துக்கு முன்னே 2 நாள் முன்னே போயிடுவேன்.
ம்.
நான் போயிட்டு அந்த மேலேயே உட்காந்து நான் தவம் பண்ணுவேன். எனக்கு குரு யாரும் கிடையாது. அதனால் நான் என்ன பண்ணுவேன், அவர் சிவபெருமானே குருன்னு நினச்சி அந்த இடத்துல தவம் பண்ணியிருந்தேன்.
ம்.
அப்போ வந்து பார்த்தோன்னா நான் மேலே போயிட்டுனா கீழே கூட வரமாட்டேன். அப்போ நான் தவம் பண்ணும்போது அந்த இடத்துல வந்து நிறைய விஷயங்கள் உணர்ந்தேன். காரணம் என்னென்னா, அந்த நம்ம உட்காரும் போது அந்த திருவண்ணாமலையே பார்த்தோன்னா நான் உட்காந்த அதுக்கு பாருங்க, ஒரு அடிக்கு ஒரு லிங்கம். நான் உண்மையிலேயே அது அதிசயத்தை கண்டேன்.
நான் உண்மையிலேயே அது வந்து என் வாழ்க்கையில ரொம்ப மறக்க முடியாத ஒரு சந்தோஷம் அது.
ஓகே. ம்.
ஏன்னா திருவண்ணாமலையில வந்து நான் ஃபர்ஸ்ட்டு அதெல்லாம் நான் நினைச்சு கூட பார்க்கல. அப்போ உட்காரும்போது ஒரு அடிக்கு ஒரு லிங்கம் இருக்கும்போது என்னுடைய ஞானத்தில தெரியும்போது, அந்த இடத்துல நான் பண்ண பண்ண எனக்கு இன்னும் ரொம்ப ஆனந்தம் ஆகி போச்சு. அங்க மேலேயே எத்தனை நாள் இருக்கும், நம்ம உட்கான்னு இருப்போம். ஒரு ஈவினிங் போனோம். அப்ப ஈவினிங் போறதுக்கு கூட நான் யோசிப்பேன். என்னடா இது நம்ம புள்ள இது தெரியுதே! நம்ம எப்படி இங்க போனோம்? அவ்வளோ அச்சத்தை என்னை உருவாக்கி விட்டார் அந்த சிவபெருமான். ஏன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா, ஆரம்பத்தில வந்து நாராயணன ரொம்ப டீப்பா பிடிச்சேன்.
ம்.
நாராயணன் டீப்பா பிடிக்கும்போது சிவபெருமான புடி, நீ கேட்கிற சக்திலாம் அங்க இருக்குன்னு தான், நான் சிவபெருமான் கிட்ட போய் தவம் பண்ணணுன்ட்டு திருவண்ணாமலை போலாம். ஏன்னா கிட்ட பக்கம் அதுதானே, வெளியில நமக்கு தெரியாதுன்ட்டு போய் பண்ணும்போது, அப்போ ஏகப்பட்ட காட்சிகள் கண்டேன். அப்போதான் வந்து என்ன பண்ணேன், அந்த வில்வ மரத்த பத்தி உணர்ந்தேன்.
ம்.
நான் உட்காந்து அங்க தவம் வழி பண்ணும்போது, அந்த மூலிகைகள் காட்ட ஆரம்பிச்சுச்சு. அப்போ மூலிகைகள் காட்டும்போது வில்வ மரம்லாம் காட்டுச்சு. சாதா வில்வம், மகா வில்வம் அப்பலாம் என்னன்னு எனக்கு தெரியாது. அந்த மூலிகை வந்து பார்த்தோன்னா, அது உத்ராட்சி இதெல்லாம் காமிக்கும்போது எனக்கும் ஒரு சந்தோஷம். சரி அப்புறம் தான் நானே அப்புறம் கேட்க ஆரம்பிச்சுட்டேன். இந்த மாரி சிவனுக்கு உகந்த மூலிகை எதனா இருக்குதா? நெறைய பேர் கேட்க ஆரம்பிக்கும் அப்ப சொன்னாங்க. சிவனுக்கு கோயில்ல எதனா தேடும்போது தான் வில்வம்னாங்க. வில்வலயே வந்து பார்த்தோன்னா 3 இதழ், 4 இதழ் இருக்கும். நம்ம கிட்ட காட்டுறது 13 இதழ், 14 இதழ் வரும். சரி இதெல்லாம் போய் கேட்டா என்ன பண்ண, ஒரு செடி ரூ. 2000 சொல்றாங்க அப்போ. இப்ப தான் 300, 400க்கு வந்துச்சு.
ம்.
அது மகாவில் வந்து இப்ப ரூ. 2000 ஒரு செடி. 1500, ரூ. 2000 வரும். அப்போ நான் என்ன பண்ணேன், ஒரு 2000 ரூ. 2000 இருக்கும். 2 செடி வாங்கிக்கினேன் அப்போ. ரூ. 1800 எனக்கு கொடுத்த கவனம் இருக்கு.
ம்.
அப்புறம் ரூ. 100 சாதா வில் வாங்கி 21 இது எடுத்துன்னு போனேன் செடி.
ம்.
எடுத்துன்னு போயிட்டு அந்த மலையில என்ன பண்ணேன்னா, நானே திரும்ப அந்த தியானம்லாம் முடிச்சுட்டு, அந்த thiruvannamalai deepamலாம் இது பண்ண ஒரு உடனே என்ன பண்ணேன், கீழ வந்து ஒரு இடத்துல சொல்லியிருந்தாங்க. நர்சரியில வாங்கிட்டு போய் மேல வச்சு மழை காலத்துல வச்சு விட்டேன். இப்போ கூட நான் வச்ச மரம் நிச்சயம் இருக்கும்.
ம்.
21 செடி வச்சுட்டோம்னா, கண்டிப்பா அங்கங்க வச்சனால வளர்ந்துருக்கும். அது வளர்ந்ததுனால என்னவோ தெரியல, என் வாழ்க்கை இன்னைக்கு எங்கேயோ போயிடுச்சு. அன்னைக்கு நான் உண்மையிலேயே சொல்ல போனா ஒரு 0 தான் இருக்கும்.
ம்.
அன்னைக்கு தொழில் இருந்துச்சு, எல்லாம் இருந்துச்சு. நார்மலா தான் இருந்தேன். இன்னைக்கு எங்கேயோ வளர்ந்துட்டேன். அதான் சொன்னேனே, ஒரு வில்வ மரம் வளர வளர வாழ்க்கை வளர்ந்துரும்ன்ற நான் அன்னைக்கு உணர்ந்தேன். அது இன்னைக்கு வளர்ந்ததுனால தான் என்னவோ தெரியல, இன்னைக்கு இவ்வளோ பேச்சு திறன், படிப்பறிவு இல்லாம அந்த சிவபெருமான் அப்படி வாரி வள்ளலா கொடுத்துட்டாரு.
ம்.
காரணம் என்னன்னா, அவர் கிட்ட இல்லாத செல்வமே கிடையாது.
ம்.
அதை நான் உணர்ந்துட்டு என் வீட்ல என்ன பண்ணேன்னா, என் மாடி மேல 1008 வில்வஞ்செடி வச்சேன். என் மாடி மேல.
ஓகே.
எல்லாம் வேறு பையனுக்கு இது வீடு போனா போயின்னு நான் இன்னொரு வீடு கூட கட்டிக்கிறேன்னு தைரியமா சொன்னேன். காரணம் என்னன்னா, இந்த மாதிரி 10 வீடு கொடுப்பாரு அவரு நினைச்சான்ட்டு 1008 வில்வஞ்செடி வச்சு சென்டர்ல ஒரு லிங்கத்தை வச்சு வழிபட்டேன் வாழ்க்கையில.
ம்.
அவ்வளோ சந்தோஷம் அடைஞ்சேன். அப்போ அந்த சந்தோஷம் அடையும் போது எவ்வளோ ஒரு எல்லைட்ட தெரியுமா? அப்போ நான் அந்த மேல தியானம் பண்ணும்போது அந்த சிவபெருமான்லேருந்து அந்த குடும்பமே எனக்கு தரிசனம் கிடைச்சிச்சு. நான் நினைச்ச அத்தனை விஷயங்களும் தோண்ட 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 மூலிகைகள் கிடைக்க ஆரம்பிச்சிச்சு.
ம்.
அதே மாதிரி பிம்பங்கள்ல அப்படியே வந்து நிற்குவாங்க. அதெல்லாம் நான் ரொம்ப இது பண்ணேன்.
ம்.
உண்மையிலேயே அவரை பத்தி பேசணும்னா அப்படியே உடம்பு ஃபுல்லா புல்லரிக்கும். அப்படியே உடம்பெல்லாம் இதாகும். நான் கண்ண மூடினா இந்த உலகத்துல எனக்கு அங்க போனா தெரியவே தெரியாது. அப்படியே போயிருவேன். அப்படியே அப்படியே தியானம், தவம் எதுவுமே பண்ண மாட்டேன்.
ம்.
கண்ண மூடி இதில கொண்டு வந்தா இந்த உலகத்துல நான் மட்டும் தான் இருப்பேன். அந்த லிங்கம் மட்டும் தான் தெரியும் அப்படியே ஃபுல்லா. அவர் உருவம் கூட வராது ஃபர்ஸ்ட்டு.
ம். ம்.
இதுதான் தெரியும். திருவண்ணாமலை ஃபுல்லா அப்படியே இருக்கும். ஃபுல்லா பார்த்தோன்னா வெறும் லிங்கம் தான். உண்மையிலேயே அது ஒரு பார்த்தோன்னா, இந்த நோய்கள் இருக்கிறவங்க அதிகம்லாம் போய் உண்மையிலேயே சொல்லப்போனா, அந்த திருவண்ணாமலையில போய் அங்க ரூம்ல எங்கனா தங்குனா கூட நோய் குணமாகும்.
ம்.
எவ்வளோ பெரிய நோயும் குணப்படுத்தக்கூடிய சக்தி அந்த இடத்துல இருக்கு. ஏன்னா நான் உணர்ந்தேன். மேல இருக்கும்போது பார்த்தோன்னா, இந்த மூச்செல்லாம் வந்து அதிகமா தியானம் பண்ணும்போது இதாகும். அங்க போய் நான் தவம் பண்ணதுமா அந்த மூச்சு இது கூட எங்க போச்சுன்னு எனக்கு தெரியல. பெருமூச்சு வந்துரும்.
ம்.
அதெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல. அவ்வளோ உடம்பு அப்படியே ஆரோக்கியம். ஒரு இளமையா இருந்தா எப்படி இருக்கும்? அந்த லெவலுக்கு இருக்கும். அவ்வளோ ஒரு ஆசை அந்த இடத்துல. அதுல வந்து சிவபெருமான நல்லா தரிசனம் பண்ணேன். அவ்வளோ ஒரு விசேஷம் அந்த இடத்துல. நானே உண்மையிலேயே அந்த சிவபெருமான் வந்து கொடுத்தாருன்னா அள்ளி குடுத்துருவார். அள்ளி குடுத்துட்டாருன்னா நம்மள யாராலையும் தடுக்கிறதுக்கு எந்த கொம்பா இருந்தாலும் முடியாது. அதனால தான் இன்னைக்கு தைரியமா சொல்றேன்.
ம்.
நன்மைன்ற ஒரு வச்சு எவர யாருக்குமே பயப்படாம தில்ல பேசுறதுக்கு காரணம் அவரு கொடுத்த செயல் தான்.
நீங்க வந்து வாழ்க்கையில ஒரு காலத்துக்கு அப்புறம் தான் திருவண்ணாமலைக்கு போனீங்க. உங்களுக்கு சில விஷயங்கள்லாம் கிடைச்சது. அதுக்கப்புறம் தான் தொடர்ந்து போக ஆரம்பிச்சேன் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா? இப்ப நீங்க திருவண்ணாமலைக்கு போக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும், அதுக்கு அப்புறமும் உங்க வாழ்க்கையில வந்து என்ன மாதிரியான வித்தியாசங்கள நீங்க பார்க்குறீங்க?
அதுக்கு முன்னாடி வந்து நானு தொழில் செஞ்சுனுருந்தேன்.
ம்.
தொழில் செஞ்சுனுருந்து ஏகப்பட்ட தொழில் செய்வேன். நல்லா தான் இருந்தேன். பட் இருந்தாலும் நான் கடவுள் இல்ல, இதெல்லாம் நம்பாதவன் தான். அப்புறம் திடீர்னு ஒரு மனசுல ஐயப்பன் கோயிலுக்கு மாலை போடணும்னு தோணுச்சு. சரி திருவண்ணாமலைக்கு எல்லாமே இங்க கேங்கே போறாங்களே 4 பேர் கூட போலாம். சாமி கும்பிடலாம் போல. நான் உண்மைய சொல்றேன் நிச்சயமா.
ம்.
எல்லாரும் ஊரே போறாங்க, நாமளும் போலான்ட்டு போனேன். அது ஒரு முறை போனதும் நம்மளுடைய வாழ்க்கை கொஞ்சம் வித்தியாசமா இருந்துச்சு. அந்த கிரிவலம் சுத்த சுத்த என்னான்னா, நான் வந்து தெரிஞ்சோ தெரியாம தான் போயிட்டேன்.
ம்.
ஆனா அங்க போன உடனே எல்லாம் கும்பிட்றத பார்த்து என் வாயில ஓம் நமச்சிவாயன்னு தானா வந்துருச்சு. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாயன்னு என் பாட்டுக்கு சொல்லின்னு சுத்தினே இருக்கும்போது, ஒவ்வொரு மாதங்களும் ஒவ்வொரு விஷயமும் அப்படி அற்புதமான ஒரு விஷயம் கண்டேன். அதில வந்து இன்னொன்னு பார்த்தோன்னா, அந்த பௌர்ணமியில கிரிவலம் சுத்தும்போது ரொம்ப ரொம்ப ஆனந்தத்த அடைஞ்சேன். அதிலேயே வந்து பார்த்தோன்னா, நான் வந்து சுத்தும்போது சிம்பிளாலாம் சுத்தல. எங்க போனாலும் வில்வ இலை கையில வச்சுக்குவேன் நான். அது ஏன்னா நான் அங்க தவம் பண்ணும்போது அந்த வில்வ இலைங்கெல்லாம் வரும். ஏன்னா அந்த வில்வ இலைய வச்சு நான் நெறைய ஆராய்ச்சி பண்ணேன். அப்போ அந்த வில்வ இலைய வச்சுட்டு நானு கிரிவலம் பண்ணும்போது, அந்த சிவபெருமானே நமக்கு ஒரு வசியான மாரி ஒரு ஃபீல் ஆகும். நம்மகிட்ட உடம்புல இருக்கிற மாரி. அந்த மாரி மௌனமா இருக்கணும். மௌனமா தியானமும் நல்ல மனசுக்குள்ள நிறைஞ்சு ஓம் நமச்சிவாயன்னு சொல்லும்போ, இல்ல அமைதியா போங்க.
ம்.
நிச்சயமா உடனே உங்களுக்கு அந்த பலன் கிடைக்கும்.
இப்போ கிரிவலம் அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது, கிரிவலம் வந்து கார்த்திகை தீபம் டைம்ல போணும். இல்ல அமாவாசை, பௌர்ணமி டைம்ல போனா தான் அது வந்து ரொம்ப உகந்ததா இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா? அதுதான் உண்மையா? இல்ல வேற எதனா ஒரு சிறப்பு இல்ல ரகசியம் மக்களுக்கு தெரியாத ஒரு நாள் இருக்கா? இந்த நாள்ல போனாங்க அப்படின்னா, மத்த நாட்கள்ல போறத விட ஒரு நல்ல விஷயம் நடக்கும் அப்படிங்கிற மாரி.
நிச்சயமா இருக்கும்மா. ஏன்னா நான் மட்டும் தான் அனுபவிச்சேனம்மா.
ம்.
இதுக்கு மேல சொல்ல கேட்டுட்ட நான் சொல்லிடுறேன். எப்பவுமே நெறைய பேர் வந்து பௌர்ணமியில அதிகமா சுத்துறாங்க. பௌர்ணமியில சுத்துறது வந்து வசியத்துக்கு உகந்த நாள்.
ம்.
அதனால பௌர்ணமியில சுத்துறது ரொம்ப அற்புதமான ஒரு விஷயம்.
அமாவாசையில் சுற்றும் போது இந்த பில்லி சூனி பிரச்சனை இருக்கிறவங்க சுத்தினா நல்லாயிருக்கும்.
ம்.
ஆனால் என்னை பொறுத்தவரையும் எனக்கு வந்து காட்சி கொடுத்து சொன்னது வந்து பார்த்தோன்னா தேய்பிறை அஷ்டமி. இந்த தேய்பிறை அஷ்டமி ஏன் அந்த இடம் உகந்ததுன்னா பைரவருக்கு உகந்த நாள் அன்னைக்கு வந்து அந்த பைரவருக்கு உகந்த நாள்.
ம்.
ஏன்னா பைரவருடைய அவர் தான் அம்சம் சிவபெருமான் தானே.
ம்.
அன்னைக்கு யார் ஒருத்தர் தேய்பிறை அஷ்டமியில் கிரிவலம் சுற்றுறாங்களோ அவங்க வந்து பார்த்தோன்னா வாழ்க்கையில் ஒரு தோல்வியே இருக்காது. தேய்பிறையில் அஷ்டமியில் யார் ஒருத்தர் நான் அடித்து சொல்கிறேன், இதை சுற்றிட்டு அவங்க வந்து சொல்லட்டும், உண்மையிலேயே அவங்க ஜெயிக்கலன்னா என்னை வந்து கேட்கட்டும். அவ்வளோ ஒரு விஷயம் இருக்குது. இதை வந்து நான் வந்து நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறேன். நான் நிறைய டைமு அப்புறம் மாற்றிட்டேன்.
ம்.
ஏன்னா எனக்குன்னு சொல்லும் போது அந்த உணர்வுகள் வரும்போது நான் தேய்பிறை அஷ்டமியில் நான் அப்போல்லாம் என்ன பண்ணுவேன், எந்த வேலையும் செய்ய மாட்டேன், பொதுவாக எஸ்கேப் ஆயிடுவேன்.
ஓகே.
யாருக்கும் சொல்லாமல் நிறைய போயிட்டு என் பாட்டு கிரிவலம் சுற்றிட்டு வந்துடுவேன்.
ம். ஆனா சொல்லுவாங்கல்ல சார், எதுனாலும் வளர்பிறையில தொடங்குனா தான் நல்லது நடக்குங்கிற மாரி சொல்லுவாங்க. நீங்க தேய்பிறை அப்படின்னு சொல்றீங்களே, அது ஏன் சார்?
அதுதான் எனக்கு இறைவன் சொன்னது.
ம்.
எல்லாரும் என்ன நினச்சின்னுக்கிறாங்க, வளர்பிறையில் பண்ணால் நல்லா இருக்கும், வளர்ந்து போகுது வளர்ந்து போகுது, தேய்பிறையில்னா தேஞ்சு போயிடுவாங்கன்னு நினச்சின்னுக்கிறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது. தேய்பிறைன்றது வந்து எனக்கு தெரியாது. இறைவன் சொன்ன ஒரு வார்த்தை, இந்த நாளில் இந்த தேய்பிறை அஷ்டமியில் நீ சுத்து, உனக்கு வந்து நல்லது நடக்கும்னு ஒரு உணர்ச்சி வந்ததை அது அறிமுகம் எனக்கு சொன்னதுனால நான் வந்து அதை பயன்படுத்தினேன். அதெல்லாம் நான் ஜெயிச்சிட்டேன். ஏன்னா எது ஒருத்தர் செய்யக்கூடாதுன்றாங்களோ அதில் தான் நான் வேண்மணிக்க செய்வேன். ஏன்னா இப்போ கூட பார்த்தோன்னா என்னுடைய கோயிலில் வந்து பார்த்தோன்னா தேய்பிறை அஷ்டமியில தான் நான் ஆரம்பித்தேன். தேய்பிறை அஷ்டமியில தான் நான் வந்து புதுசாக பூஜை பண்ணேன்.
ம்.
தேய்பிறை அஷ்டமியில தான் நான் எல்லா பொருளும் வாங்குவேன். காரணம் என்னன்னா, எனக்கு சிவபெருமான் சொன்ன அந்த வார்த்தை, நீ வந்து தேய்பிறை அஷ்டமியில கிரிவலம் சுத்து, நீ எது செஞ்சாலும் நீ வெற்றி அடைவாயின்னு சொன்னதுனால நான் அதை பிடிச்சிக்கினேன். ஆனால் அது வந்து மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஓ தேய்பிறை, நானே சொல்லுவேன். அவங்க என்ன தேய்பிறை சாமி எதுவும் செய்யக்கூடாதுன்றாங்க, நீ மட்டும் எப்படி சார் கும்பாபிஷேகம் பண்ணுறதுக்கே வந்து சொன்னேன் ஒருத்தர்கிட்ட, ஐயர்கிட்ட, ஏப்பா நீ இதில் வைக்கிறியான்னாரு. நான் இதில் தான் வைக்குவேன். ஏன்னா இப்போ கூட நான் பெரிய கோயில் கட்டினாலே அந்த தேய்பிறை அஷ்டமி தான் வைக்குவேன். அந்த மாதிரி எனக்கு உணர்த்திய அந்த நாட்கள் வந்து பார்த்தோன்னா அந்த நாளில் யார் ஒருத்தர் கிரிவலம் போகிறாங்களோ நிச்சயம் அவங்களுக்கு வந்து 100% வேலை செய்யும்.
ம்.
திருமண தடை, இந்த திருமண தடை வேலைக்கு திருமண வசியாகும், கல்வி வசி உண்டாகும், தனவசியம் கொட்டும், நோய் நொடி குறையும், அதே மாதிரி குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். எவ்வளோ ஒரு விஷயங்களெல்லாம். நேற்று கூட நம்ம ஒருத்தர் வந்தார். அவர் என்ன பண்ணார், ஏகப்பட்ட கடாயி போச்சுன்றாரு. கடாயி போட்டு மன நிம்மதியே இல்லை, அப்படியே டென்ஷன் பைத்தியம் முடிக்குதுன்னாரு. அவரே என்ன பண்ணார், மாலை போட்டுருக்கிறாரு. மாலை போட்டு சிவபெருமானுக்கு நான் ஒரு நாள் பரிச்சை செய்ய இருக்கிறேன்ட்டு மனசார வேண்டின்னு இருக்கிறாரு. வேண்டிட்டு அவர் என்ன பண்ணிக்கிறார், அன்னிலேருந்து மாலை போட்டதுலேருந்து மன உளைச்சல் இல்லாமல் ரொம்ப ஆனந்தமாக இருக்கிறான். ஒரே சந்தோஷம் எனக்கு, அவ்வளோ கஷ்டத்துலேயும் அவ்வளோ இழந்துட்டேன், எனக்கு மன திருப்தியாக இருக்குது. அவருக்கு மாலை போட்டதுனால நான் பௌர்ணமிக்கு போயிட்டு வரேன், உங்கள் வீடியோ பார்த்ததும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சுன்னாரு. ஃபஸ்ட்டு என்கிட்ட வந்து கற்றுக்கிறேன்னே சொல்லிட்டாரு. அப்போது அவர் வந்து அந்த 48 நாள் அவர் மாலை போட்டு அந்த சிவபெருமான் போகாதுக்கு மேலே அந்த மன உளைச்சலை மீத்தி ஒரு சந்தோஷம், 1000 பிரச்சனைகள், கடன்கள், தொல்லைகள் இருந்தாலையும் அதெல்லாம் போட்டு மன நிம்மதி கிடைக்கும். எவ்வளோ ஒரு பெரிய சக்தி, மாலை போட்டதுக்கே இவ்வளோ நல்ல விஷயம்னா, நீ இன்னும் கிரிவலம் போயிட்டு வந்தனா உன்னை எப்படி இருக்கும்?
ம்.
பல்லாயிரம் மக்கள் படையெடுக்கிறதுக்கு காரணமே இதுதாங்க. மறைமுகமாக அங்கே வந்து பார்த்தோன்னா எல்லா நோயும் குணப்படுத்தும். ஏன்னா அந்த இடத்துல அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. அதே மாதிரி சிவபெருமான் மொத்த சக்தியும் அங்கே தான் இருக்குது, அக்னியில் இருக்கிறவர். இந்த பில்லி சூனி பிரச்சனைக்கிறவங்க அமாவாசை நாளில் போனாலும் உடனே குணமாகும். எத்தனையோ பேருங்க, நான் மந்திரவாதிகளை முடியாதெல்லாம் போங்க, காசு இல்லைன்னா இந்த போய் அமாவாசையில் நீங்கள் கிரிவலம் சுற்றிட்டு வாங்க, ஒரு நாள் தங்கிட்டு வாங்க. தங்கிட்டு வந்தாங்கன்னா பார்த்தோன்னா உடனே என்ன சாமி நல்லா இருக்குதுன்னுவாங்க, நீங்கள் சொன்ன பரிகாரம் நல்லா இருக்குதுன்னுவாங்க.
ம்.
என்னையுமே இல்லை, மந்திரம்லாம் ஒன்றும் இல்லை. இங்கன்னா 10,000 வைக்கணும், 6,000 வைக்கணும், இல்லைன்னா 20,000 வைக்கணும். போனால் கிரிவலம் போனால் ஒரு நாள் படத்தை அங்கேயே சாப்பாடு போடுறாங்க, சாப்பிட்டு வந்தேன் உடனே நல்லா. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அமாவாசையில் பண்ணாது. பௌர்ணமியில் வசியம், திருமணம் பிரச்சனை இருக்கா, தடை இருக்கா, ஓ திருமணம் நீ போய் வந்தனே உனக்கு திருமண வசியம் உண்டாகும். வசியம் சம்மந்தப்பட்ட தொழில் பிரச்சனையா, போய் கிரிவலம் வசியம் பௌர்ணமினால போங்க, அந்த மாதிரி வரும். அதே தேய்பிறை அஷ்டமியில நீ அப்படி கிடையாது. தேய்பிறை அஷ்டமியில நீ போனனா வாழ்க்கையில நீ வெற்றி தான், தோல்வியே கிடையாது.
ம்.
அதிரடி எங்க சாதாரண மனிதனும் ஒரு பெரிய லெவல் கொண்டு போவான். அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு விஷயம். சிவபெருமான் அந்த இடத்துல அவ்வளோ காட்சி கொடுக்குறாரு. அங்கே அம்பாள் குடும்பம் அப்படியே இருக்கிறாங்க, மொத்த டோட்டல் அந்த இடத்துல வந்து பார்த்தோன்னா அவ்வளோ ஒரு தெய்வீக ஆற்றல். எல்லா பிரச்சனைக்கும் திருவண்ணாமலை தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி திருவண்ணாமலையில் போயிட்டு நிச்சயம் ஒருத்தர் வந்து போயிட்டு அமைதியாக மனசார ஒரு நிலை. இப்போ வந்து இப்போ இருக்கிற கிரிவலம் சுற்றுறவங்க வந்து அப்படியே ஏதோ ஒன்று கண்டதை போகணும் அதெல்லாம் பேசின்னு இப்படி போகிறோம், நிச்சயமாக பலன் கிடைக்காது. அதுவும் கிடைக்கும், இல்லைன்னு கிடையாது, 100% கிடைக்காது. ஏன்னா அங்கே சும்மா காற்று பட்டாவே அவருடைய பார்வைப்பட்டாவே சரியாயிரும். இருந்தாலும் மன ஒரு நிலையோடு அமைதியோ ஓம் நமச்சிவான்ற ஒரு வார்த்தை சொல்லிட்டு மனசார போங்க, மனசார வாங்க. நிச்சயம் எந்த மந்திரம் தேவையில்லை, மூலிகையும் தேவையில்லை, எதுவுமே தேவையில்லாம எல்லா பிரச்சனையும் தீர்க்கக்கூடிய விஷயம் அந்த திருவண்ணாமலையில் இருக்கு.
கிரிவலம் அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது கார்த்திகை மாசம் தான், இந்த கார்த்திகை தீபத்துக்கு தான் மக்கள் நிறைய பேர் வந்து திருவண்ணாமலையை நோக்கி ஒரு படையே எடுத்து போவாங்க இல்லையா? ஸோ இந்த டைம்ல வந்து எப்படி கிரிவலம் போகலாம், கிரிவலம் போய் எப்படி திருவண்ணாமலை சாமியை வந்து வழிபடலாம் அப்படிங்கிறத பத்தி சார்.
இப்போ நிறைய பேர் வந்து அன்னைக்கு ஒரே நாள்ல மக்களால் முடியறதில்ல.
ம்.
நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா பாதி வெளியிலேருந்து அங்கங்கே இது போட்டுடுறாங்க, முழுசும் சுத்த முடியல, போயிட்டு அப்படியே வந்துடுறாங்க. என்னை பொறுத்தவரையும் நீங்கள் போகணுன்ற கூட அவசியம் கிடையாது. கிரிவலம் போகலைன்னா கூட பரவாயில்ல. அன்னைக்கு பொறுத்தவரையும் ஒரே இடத்துல உக்காந்துங்க, ஒரே இடத்துல உக்காந்து ஒரு துண்டை விரித்து போட்டு ஒரு இதை வச்சிங்க, அழகாக உக்காந்து மனசார ஓம் நமச்ச ஓம் நமச்சன்னு உக்காந்து இருங்க. அதே கிரிவலம் சுத்தின மாதிரி வந்துடும். ஏன்னா மக்கள் அதிகம் கூட்டம் முடியாதுனால இல்லை.
ம்.
அப்படி சுற்றணுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா கிரிவலம் வந்து அந்த தீபம் முடிஞ்சு மறாத நாள் கூட சுற்றலாம், தப்பு கிடையாது. இல்லை அதுக்கு முன்னே கூட நீங்கள் என்ன பண்ணுங்க, சுற்றிட்டு வந்து உக்காந்துக்கலாம். எப்பவுமே வந்து கிரிவலம் எல்லாரையும் போகணுன்றதெல்லாம் கிடையாது. அந்த இடத்துல நம்ம போய் பாதம் பட்டா போதும். அந்த 6 மணிக்கு அந்த விளக்கு ஏற்றும் போது உக்காந்து மனசார நீங்கள் வந்து என்ன பண்ணணும்னா தீபம் போட்டு வழிபடணும். அந்த தீபம் போடுறதுல நிறைய விஷயங்கள் இருக்குது. அதோட முறையை நீங்கள் பயன்படுத்தினா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி கிரிவலத்தில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு இதுவும் பண்ணும்போது அருகில் உள்ள சிவன் எத்தனையோ அவதாரங்கள் இருக்குது, எல்லா அவதாரங்களும் இருக்காங்க. அத்தனை அவதாரங்களும் மனசுக்குள்ள நல்லா நம்ம எப்படி கணபதி நிறுத்தணுமோ அதே மாதிரி சிவபெருமானை நம்ம மனசுக்குள்ள நிறுத்தணும்.
ம்.
நம்ம என்ன பண்றோம், அப்படியே அப்படியே கும்பிட்டு கும்பிட்டு ஓடுறது அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது. மனசார மனம் உருகி அவரை கொண்டு வந்து நம்ம உள்ளத்துல வைக்கணும். அவ்வளவுதான். உள்ளத்துல வச்சுட்டா முடிஞ்சே போச்சு. நம்மளை யாராலையும் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
டாப்பு தான். ஏன்னா அவர் நினைச்சா சாதாரண மனிதனும் கோட்டீஸ்வரர் ஆக்கக்கூடிய சக்தி உண்டு. ஏன்னா லட்சுமிக்கே செல்வத்தை கொடுத்தவர் அவர் தான். ஏன்னா அவர்கிட்ட இல்லாத செல்வம் இல்லை. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்க, ஓ சிவபெருமான் கோவக்காரு, அவர்கிட்ட செல்வம் இல்லை, அது இல்லை, உக்கரமான அப்படின்னு. அப்படியெல்லாம் கிடையாதுங்க. அவர்கிட்ட இல்லாத செல்வமே கிடையாது. அதனால தான் நானே வீட்டு மேலே 1008 வில்வ மரத்தை வச்சு அதுக்கு சென்ட்ரலில் லிங்கத்தை வச்சு அவரவே வசிப்படுத்தி அவரே கொடுக்க வச்சேன். இதுக்கெல்லாம் காரணம் தாந்திரிகம், அந்த மூலிகை டெக்னிக்கல் அவங்க சொன்ன இது.
ம்.
இப்போ நம்ம கஷ்டப்படுறமேன்னு நமக்கு சொல்லுவாங்க, இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்போ யார் ஒருத்தர் வந்து வில்வமா வந்து மரங்களை வச்சு அதுக்கு அடியில் சிவனை வச்சு வழிபட்டாங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி கிரிவலத்தில் வந்து கிரிவலம் சுத்தும் போது மன ஒருமை ஒத்துமையோடு அதுவும் வந்து ஒரு நிலையை நம்ம புருவத்தில் கொண்டு வந்து ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிட்டு நம்ம சுற்றிட்டு வந்தாங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். நினைத்ததை நிறைவேறும். முடியாத எந்த விஷயமே கிடையாதுங்க.
ம்.
திருவண்ணாமலையில் வந்து முடியாத எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லாமே அங்கே இருக்குது. ஹாஸ்பிட்டல்லையும் அதே தான், குணப்படுத்தக்கூடிய எல்லாமே அங்கே தான். மூலிகை, காற்று எல்லாமே அது. என்னை பொறுத்தவரையும் எந்த பிரச்சனையும் எல்லா நோய்ங்குது இன்னும் பண்ண முடியலாம் போய் திருவண்ணாமலை வந்து ஒரு நிலையை உட்காந்து ஒரு கொஞ்ச நாள் சுத்தினாவே அதே தானாக குணமாயிரும்.
இப்ப திருவண்ணாமலைக்கு போய் நீங்க அங்க இருந்து வில்வ மரம்லாம் வாங்கி வச்சு நெறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. ஆனா அங்க போனோம் அப்படின்னா சித்தர பார்க்கறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சதா? அங்க வந்து சித்தர பார்க்கறதுக்குன்னே நெறைய பேர் போயிட்டு காத்திருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. உங்களுக்கு அந்த தரிசனம் கிடைச்சதா? அத பத்தி சொல்லுங்க சார்.
நிச்சயமாம்மா.
ம்.
ஏன்னா அங்கே வந்து நிறைய சித்தர்கள் இருக்கிறாங்கன்னு இருக்குது. ஆனால் நான் வந்து பண்ண அந்த வலிமை வந்து எப்படின்னா, நான் டைரெக்டாக சிவபெருமான வழிபட்டதுனால எப்படின்னா, எனக்கு வந்து விநாயகருடைய நான் பக்தன் அதிகம்.
ம்.
ஏன்னா விநாயகர் பக்தர்னால என்கிட்ட யாருமே நாட மாட்டாங்க. காரணம் என்ன, இவன் வந்து தன்னையே விநாயகரை நினச்சி வழிபடுறான், அதனால மற்றவங்கெல்லாம் காட்சி கொடுக்கறதுக்கு கூட யோசிப்பாங்க.
ம்.
இப்போ வழிபட்டவங்க, இப்போ சித்தர் கூட யாரை வழிபட்டாங்க?
ம்.
சிவபெருமானை வழிபட்டுக்கலாம், விநாயகரை வழிபட்டுக்கலாம். அப்போ அவங்களே வந்து எனக்கு தரிசனம் கொடுக்கக்கூடிய இது கிடையாது. காரணம், அவரே அவன் உள்ளத்துல வச்சு அவனே கதி, அவன் 24 ரத்தத்துல சதையில எல்லாம் கணபதி கணபதினுக்கிறவன் போது அவன் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. எனக்கு வந்து சிவபெருமான் காட்சி கொடுத்தாரு, அம்பாள் கொடுத்தாங்க, முருகர் கொடுத்தாங்க.
ம்.
ஏன்னா அதெல்லாம் நான் அந்த என்னுடைய ஞானத்துல உணர்ந்தேன். எனக்கு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அதே இடத்துல நான் நிறைய சக்திகளை பெற்றிருக்கிறேன். அதே மாதிரி வந்து ஏன்னா எனக்கு வந்து என்னன்னா, ஒரு நிலை நான் வந்து அந்த இடத்துல பஞ்சபூதங்களை உணர்ந்தேன். இந்த பஞ்சபூதங்கள் சக்தி நான் வந்து பார்த்தோன்னா எங்கேயுமே உணர கிடையாது. இயற்கையை வந்து எனக்கு அந்த இடத்துல நான் உணர்ந்தேன்.
ம்.
நான் தியானம் பண்ணும்போது பார்த்தோன்னா இந்த 5 பஞ்சபூதங்கள் எல்லாமே ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் வந்து எனக்குள்ளே வர்ற ஒரு உணர்வு நான் வந்தேன்.
ம்.
அப்படியே என்னுடைய ஞானத்தில் அந்த உள்ளே போகும்போது எல்லாமே அந்த 5 பஞ்சங்களும் எனக்குள்ளே வந்துச்சு. அதை நான் உணர்ந்தேன். அது உண்மையிலேயே ஒரு பெரிய விஷயம். அதை என்னை பொறுத்தவரையும் அது 5 பஞ்சபூதங்களுடைய இதுதான். ஏன்னா என்னுடைய அனுபவம், நான் யாரும் சொல்கிறத பற்றி சொல்ல மாட்டேன்.
அப்போ நான் அந்த இடத்துல எனக்கு உணர்ந்தது 5 பஞ்சபூதங்களுடைய இது. விநாயகர் வந்து தரிசனம் கொடுத்தாரு. சிவபெருமான், அம்பாள், முருகர் அத்தனை பேரும் அங்க நல்ல தரிசனம். ஆனா சித்தர்கள் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னு தெரியல, எனக்கு வந்து வர்றதுக்கு வாய்ப்பில்ல. அவங்க வர்றதில்ல. ஏன்னா நான் அவங்கள நான் நேசிக்கிறதில்ல. காரணம், நான் கணபதி கணபதின்னு வெறி பிடிச்சதுனால நான் மத்த யாரையும் இது பண்ணதில்ல. அவங்களும் யோசிப்பாங்க, டேய் அவன் விநாயகருடைய பக்தன், விநாயகருடைய இது, அவன் சிவ இதுடைய இது, அதனாலன்ட்டு அவங்க ஒதுங்கி இருக்கலாம்.
ம்.
ஆனா உண்மையிலேயே அந்த மூலிகையில வந்து நான் சித்தர்களுடைய அந்த வாசனைகளை கண்டுபிடிச்சிருக்கிறேன். ஆனா மற்ற மனித பிறவியில வந்து சித்தரை நான் காட்சி கொடுத்து பார்க்கல.
ம்.
அதே மாதிரி வந்து அந்த இடத்துல நான் வந்து இன்னொரு புதுமை கண்டுபிடிச்சேன். அந்த இடத்துல நான் கிரிவலம் வந்தேன்னா அங்கே இருக்கிற நாய்கள்லாம் வந்து என்கிட்ட வரும்.
ம்.
அந்த இடத்துல நாய்கள் இருக்கும். நான் பிஸ்கெட்டெல்லாம் ஏன்னா பைரவர் கூட வர்ற மாதிரி நான் உணர்ந்தேன்.
ம்.
பைரவருடைய உணர்ந்தேன். நாய்கள் வந்து நிறைய என்கிட்ட வந்துடும். இப்போ கூட நான் பார்த்தேன்னா எல்லாமே வரும், பிஸ்கெட்டு போடுவேன். அப்போது அதெல்லாம் நான் அது இது அதெல்லாம் பார்க்கும்போது நான் உணர்ந்திருக்கிறேன். மெயின் வந்து நான் தெய்வத்தை உணர்ந்தேன். அதில் அதிகமாக வழிபட்டது வந்து கணபதியையும் அந்த இடத்துல பஞ்சபூதங்களை ரொம்ப இது பண்ணேன். பஞ்சபூதங்களும் இவரே தான், சிவனே தான், கணபதியே தான், எல்லாமே இவங்களே தான். ஆனால் அந்த சக்தியை தான் நான் உணர்ந்தேன். மக்கள் வந்து எல்லாருமே உணரக்கூடிய விஷயம் இருக்குது. மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் எல்லாருமே அங்கே இருப்பாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு தெய்வங்கள் காட்சி கொடுக்கும்.
ம்.
ஒருத்தருக்கு சித்தரை காட்சி கொடுப்பாங்க, ஒருத்தருக்கு தெய்வங்கள் இருப்பாங்க. இப்போ டைரெக்டாக எனக்கு அவங்களா வந்துட்டாங்க. அதனால சித்தருடைய இது கிடைக்கல. ஆனால் சித்தர் பிடிக்கும். ஏன்னா சித்தர் போல நானும் மக்களுக்கு நல்லா செய்யணுன்ற ஒரு ஆசை தான்.
ம்.
ஏன்னா அது இது காசியில் கூட நான் கிளாஸ் எடுத்தேன். அங்கே கூட என் ஸ்டூடெண்ட்ஸுங்கெல்லாம் காசி சித்தர்ன்னு சொன்னாங்க. நான் அப்போ கூட ஏற்றுக்கல. என்னை பொறுத்தவரையும் அந்த கணபதின்ற ஒரு வெறி வச்சதுனால அப்பயும் கணபதி பேரை வச்சு சொன்னாதான் என் ஆசை சந்தோஷப்படும்.
இப்போ கார்த்திகை தீபம் அப்படின்னு சொல்லி பேசும்பொழுது ஒரு விஷயம் கேள்விப்படுறோம். இந்த மாதிரி அந்த கார்த்திகை தீபத்துல ஏத்தக்கூடிய அந்த தீபத்துக்கு வந்து நம்ம வந்து நெய்யோ, நல்லெண்ணெயோ மாதிரியான விஷயங்கள் வாங்கி குடுத்தோம் அப்படின்னா, நம்ம கேட்கறது வந்து நடக்கும். நம்ம வாழ்க்கையில அதுக்கப்புறம் ஒரு நல்லது நடக்கிறத நம்மளால பார்க்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அது உண்மையா?
நிச்சயமா வந்து பார்த்தோன்னா, கார்த்திகை தீபத்துல வந்து பார்த்தோன்னா, அன்னைக்கு மட்டும் ஜோதியா காட்சி கொடுப்பாரு.
ம்.
ஐயா சிவபெருமான் வந்து பார்த்தோன்னா, ஜோதியா காட்சி கொடுப்பாரு. அப்போ வந்து இறைவன் வந்து அக்னியில காட்சி கொடுக்கும். இறைவன் ஜோதியில எல்லாருமே அன்னைக்கு பார்க்கலாம். ஏன்னா நாங்கள்லாம் ஜோதியில வந்து நான் உணர்ந்திருக்கோம். அந்த சிவபெருமான் அதில் வந்து அதை காட்சி பண்ணுறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன். அதெல்லாம் தரிசனம் கிடைச்சிருக்கு எனக்கெல்லாம். ஆனால் இன்றைய காலத்தில் என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த வழிகள் எல்லாம் நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா அந்த டால்டா வந்து மிக்ஸ் பண்ணி கம்மியான குவாலிட்டியை வச்சு அதை விற்கிறாங்க.
ம்.
அதை தயவுசெய்து சொல்கிற மக்கள் வாங்கி அதை பயன்படுத்தாதுங்க. நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, வீட்டில் இருக்கிறதையே எடுத்துகிட்டு போங்க. வீட்டில் இருக்கிற நெய் எடுத்துங்க. அப்படி நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் எடுத்துங்க. அப்படி அதுவும் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் கூட வைக்கலாம், தப்பே கிடையாது. என்னை பொறுத்தவரைக்கும் தேங்காய் எண்ணெய் சுத்தமான எண்ணெய் எடுத்துன்னு போய் கூட வைக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் எடுத்துன்னு போயிட்டு முறையை வந்து வச்சு நம்ம மனசார அந்த தீபத்தை கொளுத்தி வழிபட்டோம்னா நமக்கு நல்ல பலன் கிடைக்கும்.
ம்.
நீங்கள் அங்கே இருக்கிற அந்த டால்டா தான் மிக்ஸ் பண்ணி கொடுக்கறதுனால அது என்ன ஆகுதுன்னா ஒழுங்கா எரியறதில்ல. அந்த ஒழுங்கா எரியறதில்ல, அதில் கலப்படம், அதில் வந்து செட் ஆகிறதில்ல, அதில் வந்து அந்த இறைவனுடைய தரிசனம் அது உள்ளே வர்றதில்ல.
ம். ஓகே.
அதனால என்னை பொறுத்தவரை தூய்மையான பசு நெய் எடுத்துங்க, இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் எடுத்துங்க. நல்லெண்ணெய் கூட ஒரிஜினல் கிடைக்கும், அது கூட பயன்படுத்தலாம். என்னை பொறுத்தவரையும் இது 3ல் ஏதாவது ஒன்று பயன்படுத்தலாம். இல்லை ஒன்றே ஒன்று கூட நம்ம வீட்டில் இருக்கிற ஒரிஜினல் தேங்காய் எண்ணெய் எடுத்துன்னு போய் கூட வைக்கலாம். ஏன்னா அதில் வச்சாலும் இறைவன் நல்ல ஒரு விஷயம் இருக்கு. ஏன்னா எல்லா தெய்வத்துக்கும் தேங்காய் பிடிக்கும். அதனால அந்த எண்ணெயும் அதே மாதிரி வசி சக்தி, அதனால் அதிலையும் வைக்கலாம்.
ம்.
அதனால வந்து வீட்டிலேருந்து போகும்போதே நீங்கள் தயவுசெய்து சொல்கிறேன் எடுத்துன்னு போயிருங்க. அங்கே இருக்கிற இதை பயன்படுத்தாதுங்க. அதே மாதிரி இந்த தீபம் வைக்கிறது வந்து பார்த்தோன்னா எல்லாமே இன்னொரு ஒரு விஷயம் பார்த்தோன்னா சிப்பியில் வைக்கலாம், அதுவும் ஒரு விசேஷம். அதை விட பல மடங்கு டபுள் சக்தி வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணணும்னா பச்சரிசி, அந்த பச்சரிசி வந்து நம்ம எடுத்துன்னு போயிட்டு வெல்லம் போட்டு பச்சரிசி ரவை போட்டு நல்லா பேஞ்சு அதில் நம்ம தீபம் போட்டு அன்னைக்கு வழிபட்டோம்னா நிச்சயம் 100 இல்ல 1000% பலன் கிடைக்கும்.
ம்.
முடிஞ்ச வரையும் மக்களே இனிமேல் போங்க, எடுத்துகிட்டு போய் பண்ணுங்க, பண்ணி பாருங்க. அடுத்த வருடம் உங்களுக்கே ஆசை வரும். உங்களை பார்த்து இன்னும் 10 பேர் பண்ண பண்ண மாறும். ஏன்னா அந்த வந்து அந்த காலத்தில் அப்படி தான் பண்ணுவாங்க.
ம்.
அதே நம்ம கிராமத்தில் வந்து மறுநாள் பரணி அந்த இது முடிச்சு வைக்குவாங்க. கிராமத்தில் வந்து விளக்கு வச்சு இந்த மாதிரி ஒரு 10 இது பண்ணிக்குவாங்க. மாட்டு கொத்துல, சமையல் அறையில், வாசப்படியில் இதில் வச்சு கொளுத்துவாங்க. பசங்கள்லாம் ஓடி வந்து அதை எடுத்து தின்னுவாங்க. அது சாப்பிடும் போது என்ன ஆகுன்னா அந்த இறைவனுடைய அருள் நம்ம உடம்புக்கு போகும். அப்போ போச்சுன்னா நோய் நொடி இல்லாமல் பசங்க ஆரோக்கியம் இருக்கும். அந்த மாதிரி நீங்களும் என்ன பண்ணுறீங்கன்னா திருவண்ணாமலையில் பச்சரிசியில் வெல்லம் போட்டு விளக்கு வச்சு அதை முடிச்சு பின்னாடி நீங்களே எடுத்து சாப்பிட்டீங்கன்னா நிச்சயம் அந்த இறைவன் அந்த சிவபெருமான் அதுக்குள்ளே வந்து அந்த நம்ம உடலில் போகும்போது நம்ம நோய்கள் குணமாகும். மன அழுத்தம் பாதிப்பு இருக்குங்க, இந்த பில்லி சுனிமை எந்த கெட்ட இதெல்லாம் எல்லாமே வெளியே போயிட்டு மன ஆரோக்கியம் இருக்கும். அதே மாதிரி அவர் முழுமையாக நம்ம உடலில் இறங்கும் போது மனம் தூய்மை அடைஞ்சு, அதான் சொல்லுவாங்களே, தினம் வந்து பார்த்தோன்னா மனம் தூய்மை அடைஞ்சிச்சா அவன் மகான், ஞானி, ஒரு சாமியார், இந்த மாதிரி பேர் கிடைக்கும். இல்லை ஒரு நல்ல மனிதன்ற ஒரு பேரோட கூட வாழலாம்.
திருவண்ணாமலை பத்தி தொடர்ந்து நெறைய விஷயங்கள் நீங்க எங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய தனிப்பட்ட அனுபவங்களும் எங்ககிட்ட சொல்லியிருந்தீங்க. உங்க நேரத்துக்கு ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.